இங்கே இருக்கிற ஹீரோஸ்க்கு ஆக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு தான் சொல்லுவேன் கொஞ்சம் சம்பளம் கம்மியாக வாங்கணும் சார் அப்போ தான் வந்து மேக்கிங்குக்கு செலவு பண்ண முடியும் அவ்வளோதான் சார் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்கள் அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போது தலையிடலை அப்படின்னா நிறைய சினிமா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எல்லா சினிமாவும் இட்டாகுதான் நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நினைப்பேன் ஏன்னா தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டேரக்டருக்காக வரல ஹீரோவை தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறாங்க இது கூட எனக்கு தெரியலையா கரெக்டாக செலக்ட் பண்ண தெரியா ஃபஸ்ட்டு ஹீரோ தான் திட்டு வாங்குறாங்க இப்போ ஹீரோ திட்டு ட்டு என் பொறுப்பு இருக்குல்ல இப்போ சார் ரொம்ப பாதிச்சிருக்கீங்க போட்டு செவஞ்சி பார்த்துட்டு உங்க லைஃப்ல ஒரு அனிதா இருந்திருக்காங்களா தான் தோணுது நீங்க பேசுறத பார்த்து இல்ல ஆனால் இருக்காங்க சேன் தான் வந்து சேன் சாரி நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும் சேன் தான் வந்து ஒரு ராட்சசன் பண்ண ஒரு எடிட்டர் ஸோ ராட்சசனோட ப்ராசஸில் நான் ரொம்ப டீட்டெயிலாக உட்காரல ஏன்னா அது வந்து எடிட்டரும் டைரக்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தான் உட்கார்ந்தாங்க இந்த ப்ராசஸில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உக்காறும்போது எங்களோட டிஸ்கஷன் என்ன ரொம்ப நியாயப்படுத்தினா கரெக்டாக இருக்குமோன்னு தெரில அப்படின்ட்டு அப்போ சேன் வந்து இல்லை சார் இப்போ ராட்சசன் படத்துலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவாக மாறினாங்கிறது அவ்வளோ டீட்டெயிலிங் காமிச்சிருப்போம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபு ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்குது ராட்சசன்லேயே அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆகிடும் அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் கிட்ட மூணு மாசம் பேசியிருக்கேன் ஃபோனில் இப்போ அந்த டிசிஷன் ரைட்டாக தானே போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் வெளியூர்லலாம் இருக்கும்போது டெய்லியும் அவர் ஃபோன் அடிப்பேன் ராம் அந்த இடத்துல அந்த பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க ஏன்னா அது பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னா ஆடியன்ஸ்க்கு மைண்டு வேற ஆகிடும் அது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரில ஏன்னா அங்கே சைக்கோ பண்ணுறது ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்கிற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டாக இருந்தது நியாயமாக பார்த்தா இப்போ நீங்கள் எல்லோரும் உட்காந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்லஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கீங்க அது அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்லை அவ்வளோதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசையே எனக்கு இல்லை இல்லை ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணுன்னு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய தேங்க்லெஸ் ஜாப் இந்த சொசைட்டியில் இருக்குது அந்த அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் ஸோ அப்போது அந்த கேரக்டர் சொல்கிற விஷயம் வந்து ரைட்டாக தானே இருக்குது அப்போது இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ளே போச்சு அப்போது இல்லை இதை நியாய ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னா இது ராங்காயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் அது நாங்கள் படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை நான் நிறைய பேருக்கு படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையாக வந்தது ஸோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போது நான் எப்போவுமே சொல்வேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால் மாறிச்சோ அப்போ ராட்சசங்கிலாம் தான் நான் பேசினேன் பத்து நிமிஷம் இப்போ சில விஷயங்கள் ரைட்டாக போவோம் சில விஷயங்கள் ராங்காக போகும் அதை நம்ம கையில் இல்லை இது ஒரு கலெக்டிவ் டெசிஷன் தான் பட் அது உடனே புரிஞ்சுக்கிட்டு அது ஏன்னா எங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு இப்போ நாங்கள் மாற்றுறது ஒன்றுமே கிடையாது அஞ்சு நிமிஷம் விஷயத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் குறைச்சிருக்கோம் த்ரீ எவ்வளோ மினிட்ஸ் எக்ஸாக்ட்லி சாரி த்ரீ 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 மினிட்ஸ் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நாங்கள் குறைச்சிருக்கோம் ஸோ அதோடய இம்பேக்ட் உங்களுக்கு வேறையாக இருக்கும் ஆனால் இப்போவும் நான் என்ன சொல்லுவோன்னா ஐ மீன் நாங்கள் எல்லோரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோமோ அது இருக்குது தேங்க்லெஸ் ஜாப் சிலது இருக்குது நம்ம சொசைட்டில் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம் இப்போவும் சொல்கிறோம் அதை நாங்கள் மாற்றலை அது யார் சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு அந்த அந்த விதத்தை மட்டும் தான் மாற்றிருக்கோம் ஸோ இதுதான் நான் சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் அது மாதிரி இந்த ரங்காயிடுமோ ரங்க ஆகிடுமோன்னு சொன்னீங்க ஆனால் இந்த மாதிரி டேரெக்டரோட இதுக்குள்ளார நம்ம நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக தலையிடிட்டீங்களா ஹீரோவாக தலையிடுறீங்களா அதான் சார் நான் சொன்னேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்கள் அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போது தலையிடலை அப்படின்னா நிறைய சினிமா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எல்லா சினிமா ஹிட்டாகுதாங்க நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நான் நினைப்பேன் ஒரு ஹீரோவாக அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்கே பண்ணுறேனோ அங்கே நான் வந்து இது என்னோட பொறுப்பும் சேர்த்து இதில் இருக்குங்கிறத நான் நம்புவேன் ஏன்னா தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டேரக்டருக்காக வரல ஹீரோவை தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறாங்க இது கூட எனக்கு தெரியலையா கரெக்டாக செலக்ட் பண்ண தெரியல ஃபஸ்ட்டு ஹீரோ தான் திட்டு வாங்குறேன் இப்போ ஹீரோ ஃபஸ்ட்டு திட்டு வாங்குறாங்கன்னா என் பொறுப்பு இருக்குது அப்போது அப்போ என் பொறுப்பாக வந்து நான் உள்ளே போகிறேன் இன்னொன்று இந்த எந்த ப்ரொடியூசாக இருந்தாலும் சரி எந்த டேரக்டராக இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பாக பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பாக பேசுவேன் அதனால தான் சார் என்னோடய மேக்ஸிமம் படம் இப்போவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா நான் பேசாமல் இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிவிடும் நான் சொல்கிற படத்தோட அந்த அவுட்புட் மாறும் நான் நிறைய இடங்களில் பேசுறதுனால என்னோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டராக வருது சார் அண்ட் அதனால தான் நான் பெரிய ஆளுங்களோட என்னால் நான் பெரிய ஆளுங்கன்னா சொல்கிறேன் பெரிய நேம்ஸோட சம்டைம்ஸ் என்னால் ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசாக போய் சேரும்போது அது ஒரு கிவ் அண்ட் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டாக பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக அவுட்புட் நல்லாயிருக்கும் சார் அதில் கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்று பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரலி என்ன ரைட்டுன்னு ஒரு பத்து பேருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுலேருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து அங்கே வெளியே போகும்போது உண்மையாகவே தெரியும் எங்களுக்கு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்றவங்கிறது ஒரு பத்து ரூமில் உட்காந்து அதை டிசைட் பண்ண முடியல சார் அது சம்டைம்ஸ் சேலஞ்சிங்காக இருக்கு இல்லை சில சமயத்தில் சில படத்தை பார்க்குறப்ப நாங்களே தலை எண்ணும் போல தோணும் ஏன்னா நல்லா வந்திருக்குமே எப்படி மாற்றிருந்தா அப்படின்னு தோணும் அதுக்கிட்ட இந்த தான் அவங்களோட இந்த தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்புறம் இன்னும் இந்த உண்மையும் சொல்லிடுங்க சரதா ஸ்ரீநாத் மாதிரி ஒரு ஹீரோயின் படத்தில் இருக்கிறப்போ அவங்க கூட கனவுல கூட ஒரு டுயட் கூட பாடாமல் இப்படி உங்களால் இந்த மாதிரி இன்னொரு மானசா மாதிரி அந்த ஹீரோயின் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்றேன் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா படத்தில் நாங்கள் ஒரு விஷயம் வச்சுருக்கோம் வச்சுருந்தோம் ஆனால் ஸ்கிரீன் பிளேயோட ஸ்பீடில் அதை வச்சா கரெக்டாக இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டாக தானே வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாருங்க செகண்ட் ஆஃப்ல நான் ஒரு டுவேர்ட் சாங் வச்சுருந்தேன்னா இல்லை ஒரு சாங் லவ் சாங் வச்சுருந்தேன் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் இருக்குது அதெல்லாம் இருக்குது சினிமாக்காக எஸ் சார் இல்லை இல்லை அது படத்தோட பேசிங்கில் உங்களுக்கு இன்னும் ஸ்டாப் ஆகிருக்கும் ஸோ அது இருக்கு இருந்தது பட் அதனால தான் அது வந்து சிங்கிளாக ரிலீஸ் பண்ணிருக்கோம் யூடியூப்ல இருக்கும் ஐம் த கைன்னு ஒரு சாங் ஸோ அது வந்து அதோட ஒரு வெர்ஷன் தான் சார் அது சார் சார் ரொம்ப நாள் உங்க படைப்புக்காக வெயிட்டிங் காதல் வந்து எல்லாமே ஏங்கி போயிருக்கோம் அப்படி இருக்கும் உங்களுடைய காதல் கொண்டனையும் சரி செவன் ஜியும் சரி ஏன் அந்த மாதிரி திரும்ப இறங்க மாட்டீங்க வருமா அப்படின்ற ஏக்கமெல்லாம் நிறைய இருக்குது போய்ட்டுருக்கு ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருச்சு வந்து செவன்ஜியில் என்ன பார்ட்டோ பண்ணிட முடியும் அது உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் டெஃபினட்டாக ஐ திங்க் அந்த கியூரியாசிட்டி எல்லாருக்கும் இருக்கும் அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் சரி அதில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸோ செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம்தான் இருக்குது கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க புதுப்பேட்டையும் நாங்கள் வைட்டிங் தான் சார் அதே போல் ஏன்னா இப்போ நடிகராக நீங்கள் எல்லா பேன் இண்டியாவும் ஆயிட்டுக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதனால தான் உங்கள் டைரெக்ஷன் எப்போது புது இதெல்லாம் அதுக்கு தான் डेफिनेटली कुडी सी ग्रुप பண்ண வேண்டும் डेफिनेटली सर विश्व विशाल <laughs> इंग सर ஒரு கேள்வி 101 डेफिनेटली இப்ப கார்த்திக் ஃபோன் பண்ணி கேக்குறேன் சீக்கிரமா பண்ணலாம் डेफिनेटली பண்ணலாம் विश्व विशाल சார் ஒரு கேள்வி सर இங்க சார் இங்க இங்க सर பெரும்பாலும் இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ப்ரொடியூசர்ஸே வந்து தத்தளிக்கிறாங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் டு கிவ் அ ப்ராஃபிட்டபிள் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஒரு படத்தில் பட் யூ சே தட் மூணு படமும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து யூ கிவன் அ ப்ராஃபிட்ன்னு நீங்கள் வாட் யூ அட்வைஸ் த ப்ரொடியூசர்ஸ் ஐதர் த நியூ ப்ரொடியூசர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் வேர் டு தே ஃபெயில் சார் அட்வைஸ் நான் ஸோ சஜஷன் வந்து நான் ப்ரொடியூசர் சொல்ல மாட்டேன் இங்கே இருக்கிற ஹீரோஸ்க்கு ஆக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு தான் சொல்லுவேன் கொஞ்சம் சம்பளம் கம்மியாக வாங்கணும் சார் அப்போ தான் வந்து மேக்கிங்க்கு செலவு பண்ண முடியும் அவ்வளோதான் சார் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் இல்லை அவர் பண்ணது ஒரு நைன்டி பர்சன்ட் அப்ளை பண்ணியிருக்கோம் சார் ஸோ என்ன பிரவீன் யோண்டர் செய்த அந்த கிளைமேக்ஸ் செக்மெண்ட் ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் இருந்தது அமீர் சார் ஆல்சோ ஃபெல்ட் அந்த கேரக்டர் வந்து இந்த மாதிரி பண்ணோன்னா கண்டிப்பாக ஹி ஹேஸ் டு பி நெகட்டிவ் ஸோ அதுதான் மெயின் கரெக்டாக டிஸகிரிமெண்டாக இருந்தது தான் அவர் ஆக்சுவலாக ஹீட் கமௌண்ட் போட் ஏன்னா அவர் திருப்பி படம் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ஹீரோ லைக் ஹிம் பிளேயிங் ஏ கேரக்டர் அது சீமிங்லி எவ்வளோ நல்லா இருந்தால் கூட இட்ஸ் ஆக்சுவலி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் அது அப்படியே தான் ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு ஆர்குமெண்டாக இருந்தது நம்ம வந்து அந்த தாட் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கனால வி தாட் லைக் வி ஷுட் ஸ்டிக் அந்த அதே தாட் ப்ராசஸ் புஷ் பண்ண அதுதான் ஸோ லைக் விஷ்ணு சொன்ன மாதிரி அவர் சொன்ன சேஞ்சஸ் இனிஷியல் ஸ்கிரிப்டில் அந்த விஷயங்கள்லாம் ஆல்ரெடி நம்ம ஒரு நைன்டி பர்சன்ட் ஆல்ரெடி இருக்கு அதில் விஷ்ணு விஷால் சார் விஷ்ணு விஷால் சார் நீங்கள் அவங்க செத்து போயிட்டாங்களே விட்டுருங்க டெஃபினட்டாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியுது எழுத்து இங்கே கேட்டிங்கன்னு பண்ணியிருக்கேன் விஷ்ணு சார் சார் நீங்கள் நிறைய போலீஸ் ஸ்டோரி நடித்தாலும் நீங்கள் வந்து ரியல் ஹீரோ கிடையாது நீங்கள் வந்து ரியல் ஹீரோ தான் ரியல் ஹீரோ வந்து உங்கள் அப்பா ரமேஷ் குரபாலா சார் தான் ஐபிஎஸ் நிறைய பார்த்துருக்காரு அவர் இந்த மாதிரி போலீஸ் கதைகள் ராட்சஸ் மாதிரி கதைகள் இந்த மாதிரி பார்க்க முல்லாம் என்ன சொல்லுதாரு இந்த சினிமா போலீஸ் இதுமெல்லாம் பற்றி அவரோட ஒப்பீனியன் என்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அருக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க சார் அப்பா ஜென்ரலாகவே ஒரு மூவி பஃப் தான் சார் எல்லா படங்களும் பார்ப்பார் எஸ்பெஷலி பையன் படம்னா ரொம்ப ரசிச்சியே பார்க்குறாரு அண்ட் அவர் வந்து ஒவ்வொரு வாட்டி அந்த போலீஸ் கேரக்டர்ஸ் பண்ணும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார் ஏன்னா இப்போ நான் வந்து இந்த படத்துக்கும் ஒரு போலீஸ் ஷோ போட்டேன் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த படத்தை அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்க அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் அவங்க சொன்னது என்னென்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஒவ்வொரு வீடியோக்கும் ஸோ நீங்கள் எடுத்த அப்ரோச் ரொம்ப ரைட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க அண்ட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஏன்னா ஒரு உண்மையான போலீஸ் ஆஃபீஸர் இதை சொல்லும்போது அது கரெக்டாக இருந்தது எனக்கு அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தாங்க அண்ட் அப்பா வந்து இஸ் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ என் கரியரில் நான் டவுனாக இருக்கும்போது கூட அவர் தான் என்னை தட்டி திருப்பி இல்லை வா கிவ் டோன்ட் ஃபைட் இட் அவுட் அப்படின்னு சொல்லுவார் எப்போவுமே அண்ட் ஐ திங்க் வெரி லக்கி அண்ட் நீங்கள் பார்த்த சினிமா ஹீரோஸ் ஸ்க்ரீனில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நான் வந்து நேர்லேயே நிறைய பார்த்துருக்குறேன் என்னைக்கு போலீஸ்ங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் ஆயிடுச்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிற போலீஸ் வேற அந்த போலீஸை நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு இன்னைக்கு அது ஒரு உண்மையான லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்க முடியுமான்னு தெரில அந்த டைமில் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்ததினால ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் தப்பு யார் மேலே இருக்குன்னு தெரியாமல் ஒரு ஆஃபீஸர் தான் தப்புன்னு சொல்லி ப்ளேம் பண்ணிடுறாங்க ஈஸியாக அந்த காலத்தில் அப்படி கிடையாது அண்ட் இட் வாஸ் வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் வெரி டைரெக்ட் வெரி என்ன சொல்கிறது ஒரு பயங்கர தைரியம் வந்தது அந்த காலத்தில் ஐ திங்க் அதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அப்படி தான் வளர்ந்துருக்கேன் ஸோ அதனால் ஒவ்வொரு கதாபாத்திரம் எடுத்து பண்ணும்போது போலீஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்கும் பட் இன்னமும் நான் பார்த்த அப்பா அப்படி ஒரு கதாபாத்திரம் நான் இன்னும் பண்ணல ஸ்க்ரீனில் அது ஒரு நாள் நான் கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அந்த ஒரு போலீஸ் ஆஃபிசர் நான் பார்த்துருக்கேன் அதை ஒரு நாள் கண்டிப்பாக நான் ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன் சார் விஷ்ணு சார் உங்களுக்கு ஒரு கேள்வி பொதுவாக வந்து இந்த படத்தை பார்க்கும்போது வந்து உங்களை விட ஈரோன்னாக்கா செல்வராக வந்து தான் வந்து ஞாபகத்தில் வராரு நீங்கள் வந்து ஒரு ஹீரோவாக இருந்து ப்ரொடியூசராக இருந்து இன்னொரு கேரக்டருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன பெருந்தன்மை செல்வராகவன் டைரக்ஷன்ல அடுத்து நீங்கள் நடிக்க போகிறீங்களா இல்லை இல்லை சார் அது என்னன்னு சரி சார் எனக்கு வந்து அந்த கதை கேட்கும் போது ஒரு புது எலிமெண்ட் வரும்போது எனக்கு அது தப்பாக தெரில சார் அது அது ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில சார் எனக்கு அது உண்மையாகவே பதில் தெரியாது பட் ஏதாவது புதுசாக இருக்கணும் இன்னொரு கேரக்டர் டாமினேட் பண்ணாலும் அது நல்லது தானே படம் பிடிச்சா ஓகே நம்ம ஒரு டெம்பிளேட் ஃபிலிம்ஸில் நான் வரக்கூடாதுங்கிறது நான் பிலீவ் பண்ணுறேன் சார் நீங்கள் எல்லாமே ஒரு விஷயம் எதிர்பார்ப்பீங்களே சார் இந்த ஹீரோ மேலே தான் இது போவோம் ஹீரோ தான் இது பண்ணுவான்னு அதை நான் உடைக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார் நல்ல சினிமா இருக்கணும் அவ்வளோதான் நல்ல சினிமா கொடுக்கணும் நல்ல அனுபவம் கொடுக்கணும் தேட்டரில் எனக்கு அதுதான் சார் மெயின் இன்டென்ஷனாக இருக்குது மற்றபடி நான் தான் எல்லா சீன்லேயும் டாமினேட் பண்ணணும் நான் தான் எல்லா படத்தில் இப்படி இருக்கணுன்றது நான் அந்த எண்ணத்தோட கதை கேட்கறதில்லை சார் பட் கண்டிப்பாக நம்ம நம்ம சினிமாவில் வந்து ஹீரோஸை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபாலோ பண்ணுறாங்க அது நான் புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன் பட் எல்லா படத்துலையும் ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர்ஸாக இருக்கும் என் படத்தில் சார் அது மட்டும் கேரண்டி மற்றபடி செல்வா சார்கிட்ட நான் முன்னாடி கேட்டிருக்கிறேன் அவர் டைரெக்ஷன் நான் பண்ணுன்னு தான் ஆசைப்பட்றேன் இது என்றைக்கு இல்லை நான் மூணு நாலு வருஷம் முன்னாடி சார்கிட்ட கேட்டிருக்கேன் டேரக்டர் சார் சரிங்க சார் சார் படம் பார்த்தோம் நல்லா இருந்துச்சு இப்போ கிளைமேக்ஸ் மாற்றிருக்கீங்கன்னு சொன்னேன் சொல்லியிருந்தார் சார் விஷ்ணு சார் இப்போது எ எங்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சு கிளைமேக்ஸில் எல்லா கொலைகளையும் வந்து தற்கொலைகளையெல்லாம் வந்து அவர் மாத்தி இருந்தா கொஞ்சம் ஹியூமன் ஹியூமானிட்டி அங்கே வெளியே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் யோசித்தோம் அந்த மாதிரி எதாவது கிளைமேக்ஸ் இருக்கா சார் அதாவது ரிவீல் பண்ணாமல் சொன்னால் இன்னும் சூப்பராக இருக்கும் சார் ஸ்பாய்லர் இல்லாமல் சார் விஷ்ணு முன்னாடி சொன்ன மாதிரி இது ஆக்சுவலாக நம்ம புதுசாக சேஞ்ச் பண்ணதில்லை நம்ம படம் பண்ணிகிட்ருக்கும் போது ரெண்டு ஆப்ஷன் இருந்தது ஆஸ் இன் அது ரொம்ப ஒரு மாரல் டிபேட்டாக தான் சார் இருந்தது பட் இன்டர்னலி நமக்கு ரொம்ப கிளியர் சார் அவர் பண்ணுறது என்ன ஆனாலும் என்ன ஜஸ்டிஃபிகேஷன் ஆனாலும் அவர் பண்ணுறது சரியில்லை க அது நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது ஆனால் அது அந்த இப்போது இருக்கிற என்டிங்கில் வந்து அது அவர் பேசும்போது அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரைட்டாக தெரியுது தெரியுது அந்த ஏரியா தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ பட் அந்த டெத்ஸு அது கூட ரீசன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு இன்டென்ட் இருக்கு அந்த அவர் சொல்கிற ஒரு ரீசன் இருக்கு இல்லையா அது அப்படி தான் இருக்கும் சார் அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் பட் இந்த படத்தில் பிகினிங் இருக்குது பிகினிங்கில் சில விஷயங்கள் நம்ம காட்டியிருக்கோம் அது ஆக்சுவலாக இப்போ இந்த எக்ஸிஸ்டிங் கிளைமேக்ஸில் அது கொஞ்சம் அது ஏன்னு ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு அது கூட நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்போதான் இப்போ அந்த கதை கம்ப்ளீட் இருக்கும் அந்த பிகினிங்ல நடந்த விஷயம் எண்டில் அதை திருப்பி கனெக்ட் பண்ணும்போது தான் ஓ ஓகே இதனால இன்னொரு விஷயம் கூட வரும் அதுதான் பண்ணிருக்கு சார் சார் சார்ட்ட ஒரு கேள்வி சார் இப்போ அவர் சார் ஒருத்தர் சொன்னார் இந்த மாதிரி அனிதா கிளைமேக்ஸில் வந்ததா பார்த்தேன்னு சொன்னாருங்க சார் அது வந்து ஏஐ வீடியோன்னு நான் நினைக்கிறேன் சார் நிறையா நெகட்டிவிட்டியான கிளைமேக்ஸும் கொஞ்சம் ட்ராஜடியான கிளைமேக்ஸ்லையும் இப்போ ஏஐயில் மாற்றிட்டு இருக்காங்க சார் ஆடியன்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஆக்சுவலி அதை பார்த்தா எனக்கு பிடிக்கல சார் ஏன்னா இயக்குனர்களோட உணர்வில் வந்து ஏஐ மாத்தற மாதிரி இருக்குது சார் நீங்கள் அதை எப்படி என்னென்னு நினைக்கிறீங்க சார் ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கிளைமேக்ஸில் அனிதா வர மாதிரி காமிச்சிருக்காங்க சார் இப்போ பருத்தி வீரனில் மணிக்கு எதுவும் ஆகாத மாதிரி காமிச்சிருக்காங்க இன்னும் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து இயக்குநர்களோட உணர்ச்சியை ரொம்ப பாதிக்கப்படுதுங்க சார் இப்போ அந்த படத்தை நேசிக்கிற ஆடியன்ஸும் ரொம்ப பாதிச்சிருக்காங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற மாதிரி கிளைமேக்ஸ் போயிட்டு போய்ட்டுருக்கு சார் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தப்பு தவறான ஒரு இது அது இங்கே அங்கேயும் மட்டும்ட்லயும் நடக்குது வந்து ரொம்ப தவறான இதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஒரு படம் படத்தோட அப்படியே என்ன கிளைமேக்ஸோ எதுவோ இப்போ ஒத்துக்கிட்டோமோ இல்லாத அப்படியே விட்டுடணும் யாருக்கும் மாற்றக்கூடாது யாருக்காகவும் தம்பிக்கு படம் எனக்கு ஆரம்பிச்சிட்டீங்க சோ பிரதர் கூட சேர்ந்து பண்ணீங்களா இல்ல கேமிர ரோல் மட்டும் உள்ள இல்ல இல்ல அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் படத்துக்காக தான் இனிமேல் பிரதரோட சேர்ந்து பண்ண மாட்டேன் ஒரு ப்ரொடியூசரா தான் இருக்க போறேன் அவர் அடுத்த படத்துல சோலோ லீட் தான் சோ நான் இல்ல யாருமே இல்ல அத நான் ரொம்ப பாதிச்சிருக்கீங்க பாத்துட்டு செவன்ஜி பார்த்துட்டு உங்க லைப்ல ஒரு அனிதா இருந்திருக்காங்களா அப்படித்தான் தோணுது நீங்க பேசுறத பாத்து இல்ல ஆனா இருக்காங்க